அனைவருக்கும் மதிய வணக்கம். மதியம் ஒரு விசிட்ன்ற மாதிரி நம்ம மாடி தோட்டத்தை ஒரு பார்வை பார்த்துடலாம். செடிகளுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ரோஜா பூக்கள்லாம் பாருங்கள். எல்லா பூக்கள் செடியிலையுமே நிறைய தளிர்கள் விட்டுருக்காங்க, நிறைய மொட்டுக்கள் இருக்காங்க. விதை போட்டது இன்னும் முளைப்பு திறன் வரல. கொஞ்சம் பூக்கள் தடுமாற்றமாக இருக்காங்க. ரோஜா பூக்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்காங்க. ஆனால் பூக்கள் வந்து சில செடிகளில் தான் பூக்கள் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. இப்போதைக்கு முல்லை பூக்கள், நித்திய மல்லி, ஜாதி மல்லி இவங்கெல்லாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே நந்தியாவட்டையில் ஒரு பூ, அடுக்கு நந்தியாவட்டை ஒன்று பூத்துருந்தாங்க. கத்திரி செடியில் நாலு செடியில் கத்திரிக்காய் காய்ச்சிருக்காங்க. ஆனால் எல்லாம் பழைய செடி தான். விதை போட்ட செடிகள் பாருங்கள். இதெல்லாம் இப்போ புதுசாக விதை போட்டது. எல்லாருமே நல்ல தரமான விதைகள் நினைக்கிறேன். நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. போட்ட எல்லா விதைகளும் வந்தாச்சு. குடை மிளகாயும் வந்தா மாதிரி தெரியுது. ஆனால் இன்னும் வந்து வெளியே வரல. வந்தால் தான் அந்த செடி வந்திருக்கான்றதை நம்ம செக் பண்ண முடியும். மற்ற எல்லாமே வந்தாச்சு. தக்காளி அறுவடை, வெண்டை அறுவடை, மருதாணி, கல் ரோஸ். இன்றைக்கி நிறைய துளசி வந்து நான் கவாத் பண்ணிட்டேன். நிறைய தொட்டியில் துளசி இருந்தாங்க. நல்லா துளசி மாலையாக தொடுத்துட்டேன் இன்றைக்கி. அப்படியே காஸ்மோஸ் விதைகள்லாம் நிறையா வந்திருக்காங்க, சேகரித்து வச்சுருக்கேன். ரொம்ப லவ்லி கலர் சொல்லலாம். இது ரேர் வெரைட்டின்னு நினைக்கிறேன். எல்லோ வந்து எல்லா இடத்துலையும் நான் பார்த்துருக்கேன். இந்த ஆரஞ்சு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. டிசம்பர் பூக்களும் நிறையா பூத்திருந்தாங்க. இன்றைக்கி போதுன்ற அளவுக்கு பூத்திருந்தாங்க. ஒவ்வொரு கிளையிலுமே பூக்கள் தான். பூக்கள் டிசம்பர் பூக்களை விரும்பி வைக்கிற யாரும் இந்த பூக்களை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பூக்கள் அழகு தந்துட்டுருக்காங்க. அப்படியே எங்கள் வீட்டு பூக்கள் ஒன்று எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பூக்கள் குரல் நிறையா இதில் வீடியோஸில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கி ரசிச்சிட்ருக்காரு குரல் கொடுக்காம.
அப்படியே நம்ம தோட்டத்தை பார்க்கலாம் பாருங்கள். எவ்வளோ அழகிய பூக்கள், செடியினுடைய வளர்ச்சியெல்லாம் பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன். வெண்டைக்காங்க, இது ஜோடி புறாங்க. எப்போவுமே இந்த செடியில் ரெண்டு வெண்டைக்காய் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுட்டே தான் இருக்கேன். ஒரு நம்ம நாலு நாள் சேர்த்து வச்சிட்டோம்னா ஒரு குழம்புக்கு ஆகிடும். நெல்லிக்கனியும் சைஸ் பெருசாகிட்டாங்க. அப்படியே இன்றைக்கி நம்ம பாவக்காய் செடியிலையும் சைஸ் பெருசாகிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் ஒன்று கொடுத்தாங்க, அதுக்கு அடுத்த டைம் ஒன்று கொடுத்தாங்க, இப்போ மூணு கொடுத்துருக்காங்கங்க. இந்த தடவை அறுவடை பண்ணால் நம்ம வீட்டு சமையலுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன்னா லாங் சைஸ் இது, நல்லா பெருசாக மூணு கொடுத்துருக்காங்க. அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. நம்ம மஸ்மிலான் மூணு இருந்தது, இன்றைக்கி ஒன்று காஞ்சிடுச்சு. வெயில் தாங்கலையா என்னன்னு தெரில. ரெண்டு மட்டும் நல்லா சைஸ் பெருசாக வந்திருக்காங்க. மருதாணி பாருங்கள், குட்டி செடி எவ்வளோ வளர்ச்சியோட ஆயிட்டாங்க. நம்ம நித்திய மல்லி, ஜாதி மல்லி எல்லாமே நல்லா பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே பாருங்கள், நம்மளுடைய விட்டு போன சில செடிகளை இதில் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். அழகிய கத்திரிக்காய், பர்பிள் கலர், நல்லா பெரிய சைஸில் கொடுப்பாங்க இந்த கத்திரி. மண்டை ஓடு கத்திரியும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த பார்த்தாலே சைஸ் மண்டை ஓடு மாதிரி தான் வராங்க பெருசான உடனேயே. அப்படியே பாருங்கள், இது வந்து எனக்கு டவுட்டாகவே இருந்தது. ஆனால் இன்றைக்கி நான் கன்ஃபார்ம் பண்ணி பார்க்குறேன், குடை மிளகாய் மாதிரி தான் இருக்குது. சைஸ் நல்லா இன்னும் பெருசாக வராங்க. நம்ம கடையில் இவ்வளோ பெருசு வரல மிளகாய். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒயிட் கலர் வாடாமல்லி பூக்கள், மினியேச்சர் செம்பருத்தி பூக்கள், அப்படியே ரெட் கலர் செம்பருத்தி பூக்கள், கத்திரி செடிகள், பழைய செடிகள் ஒரு மூணு வரிசையாக இருக்குது. அதிலே கோழி கொண்டை பூக்கள், இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பிஞ்சு இருக்குது. தக்காளி நிறையா இருக்குது. பரங்கிக்காய் பூக்கள் கொடுத்துருக்காங்க. பிஞ்சுகள் விட காணோம். மிளகாய் நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. ரெண்டு மூணு செடி.